Voice of Tamil twenty four.
Maniratnam இயக்கத்தில் kamal haasan நடித்திருக்கும் thug life திரைப்படம் நேற்று திரையரங்குகளில் வெளியானது. trisha, சிம்பு என பெரிய நட்சத்திர பட்டாளமே களமிறங்கியிருந்த அந்த படம் தோல்வியை சந்தித்திருக்கிறது. தோல்வி என்பதை தாண்டி இந்தியன் டூ எப்படி பலரால் troll செய்யப்பட்டதோ அதே நிலைமைக்கு தக் லைஃபும் சென்றிருக்கிறது. இந்த சூழலில் ப்ளூ சட்டை மாறனும் தனது பங்குக்கு விளாசியிருக்கிறார். கமல்ஹாசனும் maniratnam மும் நாயகன் படத்திற்கு பிறகு இணைந்த படம் thug life. இதில் கமலுடன் சிம்பு, trisha, அபிராமி, aishwarya lekshmi, ashok selvan, நாசர், ஜோஜு ஜார்ஜ் என பலரும் நடித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு கல்ட் கிளாசிக் படத்தை கொடுத்திருப்பதால் இப்படத்தின் மீது அதே எதிர்பார்ப்பு எகிரியிருந்தது. அதே எதிர்பார்ப்புடன் நேற்று தியேட்டருக்கு சென்றார்கள் ரசிகர்கள். ஆனால் அவர்கள் வைத்திருந்த எதிர்பார்ப்புக்கு படம் கொஞ்சம் கூட நியாயம் செய்யவில்லை. அறிவிப்பு வீடியோவில் வந்த வசனத்தை பார்த்து இந்த படம் தரமான கேங்ஸ்டர் படமாக இருக்கும் என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் அந்த வீடியோவில் வந்த லைனுக்கும் படத்தின் கதைக்கும் துளி கூட சம்பந்தம் இல்லாமல் இருந்தது. பெருத்த ஏமாற்றத்தை உண்டு பண்ணியது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கதை ரீதியாகவும் படம் ட்ரோலை சந்தித்தது. அதாவது கமலும் அவரது வளர்ப்பு மகனுமான சிம்புவும் trisha வை அடைவதற்கு போட்டி போடுகிறார்கள். இதுதான் படத்தின் ஒன்லைன் என படம் பார்த்தவர்கள் கூறுகிறார்கள். முக்கியமாக இந்த படத்தின் ஒன்லைனும் சாமி இயக்கி அமலாபால் நடித்து சிந்து சமவெளி படத்தின் ஒன்லைனும் ஒன்றுதான். இதற்கு thug life என்று பெயர் வைத்ததற்கு பதிலாக சிந்து சமவெளி டூ என்று வைத்திருக்கலாம் என troll செய்து கிழித்து வருகிறார்கள். இந்நிலையில் படம் குறித்து பிரபல திரை விமர்சகரான ப்ளூ சட்டை மாறன் தனது விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அவர் தனது யூடியூப் பக்கத்தில் முதலில் இந்த படத்துக்கு thug life என்று பெயர் வைத்தார்கள் என்பதை பார்த்தவுடன் தக்கீஸ் பற்றி தான் படம் இருக்கும், வடநாட்டில் இருக்கும் ஒரு கொள்ளை கும்பலை அடிப்படையாக வைத்துதான் படம் உருவாக்கியிருக்கிறார்கள் என்று சமூக வலைதளங்களில் பேசினார்கள். ஆனால் அதெல்லாம் படத்தில் இல்லவே இல்லை. படத்தில் சிம்புவுக்காக சந்திரா என்ற பெண்ணை தேடி போகும் கமல், சந்திரா கிடைக்கவில்லை, இந்திரா அதாவது trisha கிடைத்து விட்டார் என்று சொல்லி இந்திராவை அழைத்து வந்து விட்டார்கள். ஆனால் தனக்காகத்தானே இந்திராவை அழைத்து வந்தீர்கள், பிறகு என்னிடம் தானே விட்டிருக்க வேண்டும் என்று சிம்பு கோபப்படுகிறார். படம் கேங்ஸ்டர் படம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் கேங்ஸ்டருக்கான எந்த சீனும் படத்தில் இல்லை. மாமனாரின் இன்பவெறி பிட்டு படம் போல்தான் எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஜிங்குச்சா என்ற பாடலில் புத்திசாலித்தனமாக கதையை சொல்கிறேன் என்று அதையும் கெடுத்து வைத்திருக்கிறார்கள். படம் முடியும் போது விண்வெளி நாயகா என்று போடுகிறார்கள். விண்வெளிக்கும் கமலுக்கும் என்ன தொடர்பு? அவர் என்ன கல்பனா சாவ்லாவா, இல்லை சுனிதா வில்லியம்ஸா? கர்நாடகா பிரச்சனையில் we stand with Kamal என்று சொன்னார்கள். We stand with Simbu என்றுதான் சொல்ல வேண்டும் என்று கூறியுள்ளார்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.